வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. இன்றைய வானிலை அறிக்கை. அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகின்றது. வங்கக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. வரும் டிசம்பர் 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். மஞ்சள் புயல் பாதிப்பு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மத்திய உள்துறை இணை இயக்குனர் நாகேஷ் குப்தா தலைமையிலான 7 பேர் கொண்ட குழு ஆய்வு மேற்கொண்டனர். மழையால் நெல் மூட்டைகள் சேதமடைந்தது குறித்து அதிகாரிகள் விளக்கி வருகின்றனர். உலகம் முழுவதுமே மன்னராட்சி ஒழிந்துவிட்டது. தொல் திருமாவளவன் கருத்து. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் பேசிய கருத்துக்கள் அவருடைய சொந்த கருத்து என்று தொல் திருமாவளவன் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார். கட்சியில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் உண்டு. கூட்டணி பிரஷர் என்ற விஜயின் கருத்தில் எனக்கு உடன்பாடில்லை. உலகம் முழுவதுமே மன்னராட்சி ஒழிந்துவிட்டது. தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் நடக்கிறது என்று தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை அம்பேத்கர் திடலில் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாழ்க்கை ஐகானாக்கல் இஎஸ்டியினுடைய வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவில் விசிகாவின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் நூலை இன்று வெளியிட்டார். அடிலைட் டெஸ்ட் ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் 180 ரன்களில் ஆல் அவுட் ஆனது இந்திய அணி. அதிகபட்சமாக நிதிஷ் ரெட்டி 42 ரன்கள் எடுத்தார். ஆஸ்திரேலியாவில் மிட்செல் ஸ்டார்க் 6 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். தமிழகத்திற்கு ரூபாய் 944.80 கோடி நிவாரண நிதி அறிவிப்பு. தமிழகத்திற்கு ரூபாய் 944.80 கோடி நிவாரண நிதியை விடுவித்தது மத்திய உள்துறை அமைச்சகம். பெஞ்சல் புயல் பாதிப்பு சீரமைப்பு பணிக்காக முதற்கட்டமாக ரூபாய் 2000 கோடி வழங்க பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதிய நிலையில் ரூபாய் 944 கோடியை வழங்கியது மத்திய அரசு. இன்றைய வானிலை அறிக்கை. அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகின்றது. வங்கக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. வரும் டிசம்பர் 11, 12, 13 ஆகிய 3 நாட்கள் தமிழ்நாட்டிற்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். உலகம் முழுவதுமே மன்னராட்சி ஒழிந்துவிட்டது. தொல் திருமாவளவன் கருத்து. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் பேசிய கருத்துக்கள் அவருடைய சொந்த கருத்து என்று தொல் திருமாவளவன் திருச்சியில் பேட்டியளித்துள்ளார். கட்சியில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்துக்கள் உண்டு. கூட்டணி பிரஷர் என்ற விஜயின் கருத்தில் எனக்கு உடன்பாடில்லை. உலகம் முழுவதுமே மன்னராட்சி ஒழிந்துவிட்டது. தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் நடக்கிறது என்று தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை அம்பேத்கர் திடலில் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாழ்க்கை ஐகானாக்கல் வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவில் விசிகாவின் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் நூலை இன்று வெளியிட்டார்.